இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எதற்காக இந்த நாடகம்? அமைதி, சைலன்ஸ். பாராகிய இந்த உலகத்திலே, இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர்கள் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது. நாம் பிறக்கும் பொழுது பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார். முந்தி தவமிருந்து 300 நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கின்ற பொழுது தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இந்த பூமியிலே நாம் பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த உலகத்திலே ஒரு உயிர் பிறக்கும் பொழுது பெற்றெடுத்த தாய் அவள் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து நாம் வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு, தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு, உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கின்ற பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம், நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடையும் பொழுதும் இறந்த நம் உடலுக்கு ஒரு குளியல். இந்த பூமியில் நாம் பிறக்கும் பொழுதும் நாம் பிறந்த உடனே ஒரு குளியல். ஆனால் இந்த பூமியிலே நாம் பிறக்கும் பொழுதும் கரத்தில் எதையும் எடுத்து வரப்போவது கிடையாது. நாம் இறக்கும் பொழுதும் கரத்தில் எதையும் எடுத்து போவது கிடையாது. இந்த மண்ணிலே நம் உடலானது அழிந்தாலும் தாம் செய்த தான தர்மங்கள், தாம் செய்த புண்ணியங்கள் தமது பெயரை பாதுகாத்துக் கொள்ளுமா? வாழையடி வாழையாக நம் வம்சங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்குமா?
இதே நமது சென்னாவரம் கிராமம், நமது மேட்டு தெருவிலே சீரும் சிறப்போடு வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு இன்று இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் நீலா என்று சொல்லக்கூடிய நீலாவதி அம்மையார், நீலா என்று சொல்லக்கூடிய அம்மையார் இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார்கள். காலம் சென்ற அம்மையார் பேரும் புகழும் பெற்று தான தர்மங்கள் செய்து அம்மையார் உடல் இந்த மண்ணிலே அழிந்தாலும் அவர்கள் ஆன்மா இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற வேண்டும், முக்தி மோட்சம் அடைய வேண்டும். மோட்சம் என்றால் என்ன? சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி. எல்லாம் வல்ல இறைவன் அந்த வைகுந்த வாசன் அந்த எம்பெருமான் பாதத்தை அடைய வேண்டும். அவர்கள் ஆன்மா மீண்டும் இறைவனோடு பாதத்தை சேர வேண்டும் என்பதற்காக இந்த அழகான மேடையில் இன்றிரவு எங்கள் கலைதேவி நாடக மன்ற குழுவினரால் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு உலகம் போற்றும் உத்தமி, நாடு போற்றும் நல்ல தங்காள் சரித்திரம். உலகம் போற்றும் உத்தமி, இந்த நாடு போற்றும் நல்ல தங்காள் சரித்திரம். இந்த நாடு போற்றும் நல்ல தங்காள் சரித்திரம். நல்ல தங்காள் சரித்திரம் என்ற ஒரு சமூக சரித்திர நாடகம் நடத்த இருக்கிறோம். அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். சைலன்ஸ். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய கலை பிறந்த நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது சென்னாவரம் கிராமம். அழகான இந்த கிராமத்திலே நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், நமது சொந்த பந்தங்கள், இந்த விழா குழுவினர்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். சைலன்ஸ். பேசாத. சரிதான்ப்பா, கோபாலு, சரிதான். இந்த அழகான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்து சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் நமது வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள்.